அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu ராஜயோக பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். சொல்லு,
ம். மதம் என்று ஒன்று தேவையா? இந்த உலகத்துல வந்து மதத்தை சார்ந்து நம்மளால வாழ முடியாதா சாமி?
வாழ முடியுமே?
ம்.
மகானா இருந்தால் வாழ முடியும், மனுஷனாக இருந்தால் வாழ முடியாது. ஏன்னா மகானுக்கு அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், மகானுக்கு ஜாதி மதம் கிடையாது, அவனுக்கு கடவுள் மட்டும்தான்.
ம்.
மதவாதிக்கு கடவுள் கிடையாது, ஜாதியும் மதமும் தான் உண்டு. ஏன்னா அந்த மதம்ன்றது எதுக்காக ஆதியில் வைக்கப்பட்டதுன்னா ஒரு பாதுகாப்பு, பல உதவிகள் அந்த அமைப்பு மூலியமாக ஒரு உதவிகள் செய்யலாம், அதுக்காக வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ மதம்ன்றது மனுஷனுக்கு மதம் ஏறி போய் திரியிறான். அதனால் அந்த மதத்தினுடைய நன்மைகள் செய்யறது போய் மதத்தில் இருக்கிற தீமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மகான்களுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டு. 1000 மதம் வச்சுன்னு சுற்றி நிற்பான். அதனால் எவனும் தனித்து வாங்க மாட்டான். இப்போ இந்த நாட்டில் கட்சிகள் தேவை ஆட்சி நடத்துறதுக்கு சொல்லு, ஆட்சி நடக்காதா? ஆனால் கட்சிகள் வச்சுன்னுக்கிறான், எல்லா கட்சியிலையும் எல்லாருங்கிறான் இல்லையா? அந்த மாதிரி ஆகிப்போச்சு, அரசியல் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம். இவன் அவன் திட்டுறது, அவனை இவன் திட்டுறது, நான் என்ன செய்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவன் செய்கிற குற்றங்களையே யோசிக்கிறான் மதவாதிகள். அதனால இவன் அந்த மதத்தை திட்டுது, அவன் இந்த மதத்தை திட்டுறது. கடவுளை உணராதவெல்லாம் அப்படிதான் பேசுவான். எந்த மதமும் குற்றமற்ற மதம் கிடையாது, எந்த மதமும் குற்றமான மதமும் கிடையாது. எல்லா மதத்திலும் குற்றங்கள் உண்டு, எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு. எந்த மதமும் உத்தமமான மதம் ஒன்று கூட உலகத்தில் உருவாகலை இது வரைக்கும்.
ம்.
ஆனால் அந்த மதங்கள் எதுக்காக தோன்றப்பட்டது அப்படின்னா பல பேர் ஒரு அமைப்பாக வச்சுக்கணும், நன்மைகள் செய்யணுன்றதுக்காக. இப்போ மதங்கள் தீமையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மகானுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டுமா.
சாமி, நமக்கோ நம்ம வீட்ல இருக்கிறவங்களுக்கோ தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனை, அந்த மாதிரி வந்து நோய் நொடி பிரச்சனை அந்த மாதிரி தொடர்ந்து வந்துச்சுன்னா அதை நம்ம அதுக்கு காரணம் நம்ம என்ன பண்றது? எதை எடுத்துக்கணும்?
நம்ம செய்த பாவ புண்ணியங்கள்மா. மனுஷன் நல்லா பிறந்தோம், நல்லா சாப்பிட்றோம், நமக்கு தேவையற்ற நோய் வருது. ஏன் வருது? சம்மந்தமே இல்லை. இப்போ ஒரு டயர் கம்பெனியில் வேலை செய்கிறான், டன்லப் இருந்தது தெரியுமா?
ம்.
பெரிய பெரிய டயருங்க வருது இல்லை வண்டிக்கு, அந்த கம்பெனியில் வேலை செய்வான்.
ஆமா. ஆ.
அவனுக்கு வந்து டெய்லி சாப்பாடு கறி போயிடுச்சு தான் போடுவான் அந்த கம்பெனியில்.
ஓ!
அந்த டயர்னுடைய வாசனை அவனை டிபி ஆக்கிடும்.
ம்.
இல்லையா? அது மாதிரி சில தொழில்கள் அவனை பாதிக்க வைக்கும். ஆனால் தொழிலே இல்லாமல் பாதிப்பான். காரணம், அவன் முன்னோர்கள் செய்த பாவமும் இவன் செய்த பாவமும் இவனை வதைக்கும். குழந்தை எந்த தொழில் செய்தது? இந்த பாவப்பட்ட விந்துல பிறந்தது அந்த குழந்தையும் பாதிக்கும். அதனால்தான் குடும்பமே பாதிக்குது.
சரியா? வயிறு முட்டை சாப்பிட கஷ்டப்பட்டு ரொம்ப கடினமாக சாப்பிடுவாங்க. சாப்பிடவே முடியல, சரி சாப்பிட சொல்லிட்டாங்க, என்ன பண்ண, அவங்க கோச்சிக்குவாங்க, அதுக்காக சாப்பிட்றேன்னு சாப்பிடுவாங்க. யார் கோச்சிக்கினாலும் பரவாயில்ல, அதுக்காகலாம் சாப்பிடக்கூடாது.
அப்புறம் சொல்லுங்க.
ஏன்னா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டா என்ன ஆகும்னா மிஷின் வந்து ரொம்ப சிக்கி டேமேஜ் ஆகி அது சின்ன பின்னமாகி இருந்தாலும் அது அதோட வேலையை மல்லு கட்டி செய்து முடித்து அதில் சிலதெல்லாம் செய்ய முடியும்.
வேலை செய்யாது.
ஏன்னா நீ அவ்வளோ அளவுக்கு மீறி பாதி என்ன பண்ணோன்னா சும்மா தள்ளி விட்டுரும், சும்மா தள்ளி விடும்.
ஆமா ஐயா.
எல்லாம் அதில் விட்டமின்ஸு, மினரல்ஸு, அந்த மாதிரி புரதங்கள், சத்துக்கள் எல்லாம் இருக்கும் நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டில். ஆனால் ஃபுல்லாக இருக்கே, அது என்ன, அது அசைய முடியாமல் போய் அது கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கே, தள்ளி விடும். எவ்வளோ வெளியே போகும் தள்ளி, மொத்தமாக தள்ளி விட்டு கொஞ்சம் தேவையானதை வச்சு அதில் இருக்கிறத மட்டும் எடுத்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி தினம் உழைச்சிக்கிட்டு இருக்கிற இந்த மிஷினுக்கு ஒரு நாள் ஷட் டவுன்.
அதுதான் ஏன் கேள்வி.
அந்த ஷட் டவுனுக்காக தான் நீங்கள் விரதமே தவிர இறைவனுக்காக விரதம் இல்லை.
அதுதான் ஐயா,
நிறைய பேர் தப்பாக இறைவனுக்காக நான் விரதம் இருக்கேன். இறைவன் யார்கிட்ட வந்து கேட்டார் விரதம் இருக்க சொல்லி?
இருக்கு.
நீ விரதம் இருந்தால் அவருக்கு என்ன லாபம்? நீ உன்னை பசியாக இருக்க சொல்லி பார்க்கறது அவர் வேலை. நீ நல்லா சாப்பிடு இருந்தால் எல்லாம் கொடுத்துட்டாரு இங்கே. அதனால நீ விரதம் இருந்தீன்னா உன் உடம்புக்கு நல்லது. அதே சமயத்தில் எவ்வளோ விரதம் இருக்கணும், உன் உடம்பு எவ்வளோ தாங்குமோ அவ்வளோ விரதம் இருந்தால் போதும்.
ஆமா
அதுக்காக நீ எப்போ டெய்லி ஷட் டவுன் கரண்ட் விடாமல் மூடி வச்சு நீ எப்போ பார்த்தாலும் கிரீஸும் ஆயிலும் போட்டு இருந்தேன்னா மிஷினுக்கு எல்லாரும் கட்டை எடுத்துன்னு வருவாங்க.
ஐயா சொன்ன மாதிரி சீக்கிரம் போகணுந்தாங்க.
கட்டை எடுத்துக்கின்னு நேரம் ஆஃபீஸுக்கு வந்து, ஓ என்னையா விளையாடிக்கிற கரண்ட் விடாதன்னு இல்லையா? அப்போ அதோட வேலையை செய்யணும், அது சீராக செய்யணும், சிறப்பாக செய்யணும்னா நம்ம உடலுக்கு ஓவராலிங் பண்ணுற மாதிரி ஒரு 2 வேளை சாப்பிடாம இருந்துட்டா அது எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சிரும். அடுத்து நீ போடும்போது அதில் தேவையான விட்டமின்ஸு, மினரல்ஸு, எலும்புக்கு போக வேண்டிய மஜ்ஜைக்கு போக வேண்டிய அந்த சாரெல்லாம் புழிஞ்சி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து அது அதுக்கு என்னென்ன தேவையோ அது கொடுக்கும். நாளமில்லா சுரப்பிகள் உடலில் இருக்குது. அந்த நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கிறது இப்போ ஒன்றில் உமிழ்நீர் வருது வாயிலிருந்து. நம்ம ஏதாவது ஸ்மெல் பட்டால நல்லா ஒரு சத்தத்துக்கு போனால், பசி நேரத்துக்கு போகிறோன்னா அந்த ஸ்மெல்லு பசியை தூண்டிடும்.
ஆமா
ஆட்டோமேட்டிக்காக பசி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவ்வளோ நல்லா இருப்பா, முதல்ல போய் உட்காரலாப்பா, பிரியாணி, கோழி பிரியாணி, மட்டனு, சிக்கன் ஏதோ முதல்ல போய் உட்காரணும், ஒரு புடி பிடிச்சிடணும் அப்படின்னு உடனடியாக அது என்ன பண்ணும், வேலையை செய்து தூண்டி உடலில் இருக்கிற அந்த ஹார்மோன்ஸை தூண்டப்பட்டு ஸ்மெல்லு, அந்த வாசனையை என்ன வேலை செய்யுது, ஹார்மோன்ஸை தூண்டி பசியை உருவாக்கி மலமலன்னு உங்களுக்கு வந்து எல்லா சுரப்பிகளும் ரெடி ஆகிடும். உள்ளே போட போகிறாங்க, கடகடன்னு அரைச்சி அதில் இருந்த சத்துக்களை எல்லாம் பிரிக்கணும், எல்லாம் ரெடியாக இருக்கும், ஹார்மோன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கும், சுரப்பிகள் அதாவது சுரந்து தயாராக வச்சுருக்கோம். அப்போது ஆசிட் ஒன்று சுரக்கும். அந்த ஆசிடு வந்து சும்மா நெருப்பு மாதிரி, நெருப்பை விட மோசம் அது. உள்ள நமக்கு சுரக்கிற ஆசிடு அது அந்த நேரத்தில் சாப்பாடு எதுவும் போடலைன்னா தான் அல்சர் வந்துடுது. நேரத்துக்கு பசிக்கு சில நேரங்களில் நல்ல பசி இருக்கிறவங்க சாப்பிட்றணும். அப்படி சாப்பிடாம விடுறவங்களுக்கு தான் அல்சர் வரும். என்ன காரணம்னா சுரந்துரும் நேரத்துக்கு, சாப்பாட்டு நேரத்துக்கு ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து தேவை, சாப்பாடு தேவைன்னு கேட்குது. அதுக்கான ஹார்மோன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு சுரப்பிகளில் அந்த லிக்விட் சுரக்க ஆரம்பிச்சிரும். அது ஆசிட் மாதிரி. அது சுரக்கும் போது அதுக்கு சாப்பாடு இருக்கணும், அந்த சாப்பாட்டை சேர்த்து அரைச்சி கொண்டு போவோம் அது. அப்போது அப்படி ப்ராசஸ் பண்ணக்கூடியது ரெடியாக இருக்கும்போது சாப்பாடே இல்லைன்னும் போது அதை என்ன பண்ணோன்னா உள்ளே என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் மீண்டும் எடுத்து அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி செய்யும்போது தான் அல்சர் வந்துடும். அல்சர் வந்து இந்த ஆசிடு போய் குடலை ஓட்டையாக்கிடும். அப்போ அல்சர் வந்துடும், குடல் புண்ணு, அது மாதிரிலாம் வந்து தீராத வயிற்று வலி அப்படி இப்படி வந்துடும். அதனால் இந்த உடம்பை சிறப்பாக பேணி பாதுகாக்கணும்னா அளவான சாப்பாடு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.